ஹலோ ட்ரேடர்ஸ், நீங்கள் ரொம்ப அதிக பேர் என்கிட்ட comment பண்ணி கேட்டீங்க, 500 ரூபாக்குள்ளே இருக்கிற ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி சொல்ல சொல்லியிருந்தீங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே நானுமே ரொம்ப அதிகமாக சர்ச் பண்ணி ஒரு 500 ரூபா பட்ஜெட்குள்ளே ட்ரேட் ஆகிற 3 பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். எந்த பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock Suryoday small finance bank தான். இந்த ஸ்டாக்கை நான் எதுக்காக ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா, ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கட் பண்ணியிருக்காங்க யூஎஸில், அதனால் நம்ம இந்தியாவிலே கட் பண்ணுவாங்க. அதனால் இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே ரொம்ப சீக்கிரமாக ரேலி தரத்துக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் சொல்கிற எல்லா ஸ்டாக்ஸ் பற்றியுமே இங்கே நான் ஆல்ரெடி ஃபுல் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் அங்கேருந்து பார்க்கலாம் எல்லாத்தையுமே. இங்கே நான் வெறும் ரொம்ப சிம்பிள் ஷார்ட்டாக தான் சொல்ல போகிறேன். இந்த ஸ்டாக்குமே இங்கே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு 38% கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் சேம் டைம் ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ஒரு சைடு வேஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத இங்கே சேட் பேட்டர்னில் நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். இதுவுமே ஒரு பெட்டராக இருக்குது. அண்ட் சேம் டைம் இப்பயுமே கீழே பாட்டமில் வந்து தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் அது போக ஸ்டாக் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வெறும் ஜஸ்ட் 183ங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஆல்மோஸ்ட் வந்து நான் ப்ரீவியஸ் டைம் வீடியோ பண்ணியிருந்தால அப்போ வந்து புக் வேல்யூ விட கம்மியில் தான் அரௌண்ட் வந்து ஒரு 150 160ங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ தான் ஒரு அளவுக்கு புக் வேல்யூவோட மேலே மேலே போயிருக்கு. அதனால் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் அண்டர் வேல்யூவேஷன் தான் இருக்குது. இதையுமே கண்டுபிடிக்கலாம் ரொம்ப ஈஸியாகவே. ஸ்டாக் தி பிஇ இங்கே 8 இருக்குது, ஆனால் சேம் இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே 12 இருக்குது. அதனால் ஸ்டாக் தி ப்ரைஸ் இப்பயுமே அண்டர் வேல்யூவேஷனாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் மார்க்கெட் கேபிடலேஷன் பாருங்கள், வெறும் ஜஸ்ட்டு 1900 crore இருக்கிற ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான் இதுவுமே. ROE return on equity இங்கே 12% ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனால் நம்ம டார்கெட்டுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே பார்க்க முடியும். Profit and loss statement, company ரெவன்யூமே every year கண்டினியூவாக இங்கே க்ரோ ஆகிட்டே இருக்குது. அது நம்பர்ஸில் நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். இப்போ கரண்ட்டாக இருக்கிற லாஸ்ட் 12 மந்த்து 1700 கோடுது ஒரு ஆல் டைம் ஹையில் நல்ல பெட்டரான ரெவன்யூ இருக்குது. அதே போல் நெட் ப்ராஃபிட்டுமே கண்டினியூவாக எவ்ரி இயர் இங்கே க்ரோ பண்ணியிருக்காங்க. அண்ட் சேம் டைம் இது கோவிட் பேண்டமிக்கால் வெறும் ஜஸ்ட்டு மார்ச் 2022 மட்டும்தான் இங்கே நெகட்டிவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள் கண்டினியூவாக லாஸ்ட் 3 இயர் க்ரோ பண்ணி இப்பயுமே ஆல் டைம் ஹையில் நெட் ப்ராஃபிட் 238 கோடுது. நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இருக்குது. அதனால் எல்லாமே இங்கே பாசிட்டிவாக இருக்கிறது நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸ்லையுமே நான் ஆல்ரெடி சேட் பேட்டர்ன் நல்லா கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி இப்பயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு சைட் வேஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணாலும் ஒரு நல்ல பெட்டரான ரேலி பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே, அதுவும் ரொம்ப கம்மியான டைம் பீரியட்ல நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸுமே இங்கேருந்துமே பார்க்கலாம். நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டுமே 5th batch இது கோர்ஸு, அதுவும் லைவ் கிளாஸ் இங்கே அக்டோபர் 7th start ஆக போகுது. நம்மளுடைய கம்யூனிட்டி மெம்பர்ஸ்க்காகவே இங்கே பர்சனலாக WhatsApp குரூப் இருக்கும். எந்த ஸ்டாக்கை பை பண்ணணும், எப்போ சேல் பண்ணணும் எல்லாத்தையுமே அங்கே டிஸ்கஸ் பண்ணலாம். நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லி தருவேன். நார்மலாக நம்மளுடைய கிளாஸ் ஃபீஸ் இங்கே 10,000 தான். ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு வர 20 மெம்பர்ஸ்க்கு மட்டும் ரொம்ப கம்மியாக டிஸ்கவுண்ட் ஆஃபரில் வெறும் ஜஸ்ட்டு 1500 தான் இங்கே கிளாஸ் ஃபீஸ் இருக்கும். சீக்கிரமாக WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள், உங்கள் சீட்ஸை சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. இந்த லிமிட்டட் ஆஃபர் வெறும் ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர 20 மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ரெண்டாவது ஸ்டாக் ராஜேஷ் எக்ஸ்போர்ட் லிமிடெட் தான். இந்த ஸ்டாக்கை பிக் பண்ணதுக்கான ரீசன் வந்து ரொம்ப சிம்பிள் தான். ஏன்னா இப்போ ஃபெஸ்டிவல் சீசன்லாம் வருது, தீபாவளியாக இருக்கட்டும், இல்லை கிறிஸ்மஸாக இருக்கட்டும், இல்லை தசேராவாக இருக்கட்டும், அதனால் கோல்டுக்குமே ரொம்ப அதிகமாக இங்கே டிமாண்ட் இருக்கும். அதனால் இந்த கம்பெனியுமே வந்து ராஜேஷ் எக்ஸ்போர்ட்டுமே கோல்டு மைனிங் பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இந்த ஸ்டாக்ஸுமே வரப்போகிற அப்கமிங் டேஸில் நல்ல பெட்டரான ரேலி தரத்துக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த ஸ்டாக்கை பற்றியுமே நான் ஆல்ரெடி ஃபுல் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், நீங்கள் அங்கேருந்து பார்க்கலாம். இந்த ஸ்டாக்குமே ஒரு நியர் அபவுட் வந்து இப்போ சேட் படி பார்த்துச்சுன்னா ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ரொம்ப அதிகமாகவே ஒரு 72% கரெக்ஷன் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் சேம் டைம் ஒரு ஃபியூ குவார்டர் ஃபியூ இயர்ஸாக லாஸ்ட் ஃபியூ மந்த்தாக பார்த்தா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸுமே இதுவுமே ஒரு நல்ல ப்ரீவியஸ் சேட்டில் சொன்ன மாதிரி ஒரு சைட் வேஸில் தான் இங்கேயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே விசிபிள் ஆகுது. அண்ட் சேம் டைம் ஸ்டாக் ப்ரைஸுமே எப்பெல்லாம் கீழே பாட்டமில் இங்கே சப்போர்ட் எடுத்திருக்கு. அண்ட் சேம் ஸ்டாக் ப்ரைஸுமே மேலே வந்து பூம் தான் இருக்குது. அதனால் ஒரு கன்சல்டேஷன் பீரியடில் தான் இன்னமுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் அது போக இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் வந்து வெறும் ஜஸ்ட்டு 290ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ரொம்ப கம்மியான ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மார்க்கெட் கேப் இதுவுமே 8500 க்ரோர்து ஒரு ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இதை நோட் பண்ணுங்கள். இங்கே புக் வேல்யூ 516 இருக்குது. ஆனால் இங்கே ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் வெறும் ஜஸ்ட்டு 290ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக, அதுவும் ஆஃப் ப்ரைஸில் அண்டர் வேல்யூவேஷன் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. அது போக டெட் டு ஈக்விட்டி இங்கே கம்பெனியில் வெறும் ஜஸ்ட்டு 0.04 தான் இருக்குது. Which means கம்பெனியில் இங்கே கடனே இல்லைன்னு கூட நல்லா கிளியராகவே இங்கேருந்து விசிபிள் ஆகுது. இன்வெஸ்டர் செக்ஷனில் போச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ரீட்டைல் பப்ளிக் கிட்ட வெறும் ஜஸ்ட்டு 19% ஸ்டேக்ஸ் மட்டும்தான் ரீட்டைல் பப்ளிக் கிட்ட இருக்குது. மீதி எல்லாமே ஆல்மோஸ்ட் இங்கே 80% ஸ்டேக்ஸ் எல்லாமே இங்கே பிக் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. அதனால் இதுவுமே ரொம்ப பெரிய பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். அதனால் இந்த ஸ்டாக்கையுமே இப்போ நம்ம டெக்னிக்கல் பேசிஸில் வாங்கினாலும் ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி வந்து இங்கேயுமே பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது வரப்போகிற இது ஃபெஸ்டிவல் அப்கமிங் மந்தில். அதனால் இந்த ஸ்டாக்கையுமே டெஃபினட்டாகவே ஒன்ஸ் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே third stock Tata power limited தான். இந்த ஸ்டாக்குமே ஒரு நல்ல பெட்டரான இப்போ ஒரு ஆர்டர் புக் கிடச்சிருக்கு. இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இது ராஜஸ்தான் கவர்மெண்ட் இருக்காங்கல்ல, இவங்க வந்து ஒரு நல்ல பெட்டரான டாடா கவர்மெண்ட் 1.2 lakhs crore வந்து இவங்க இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. Which means எந்த செக்டர்லனா இங்கே ரினியூவல் எனர்ஜி ப்ராஜெக்ட் இருக்குல்ல, அந்த இதில் அந்த செக்டரில் வந்து இவங்க மேனுஃபேக்சரிங்காக இருக்கட்டும், இல்லை டிரான்ஸ்மிஷனாக இருக்கட்டும், டிஸ்ட்ரிபியூஷன், நியூக்ளியர் பவர், இது எல்லாத்தையுமே ஆல்மோஸ்ட் வந்து EV சார்ஜிங்லேருந்து எடுத்து எல்லாமே இங்கே ராஜஸ்தான் கவர்மெண்ட்டில், which means ராஜஸ்தானில் டாடா பவர் வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி தான். இங்கேயுமே ஸ்விங் ட்ரேடிங் வந்து நல்ல கிளியராக பார்க்க முடியும். இந்த நியூஸ் இங்கே வந்ததுனாலே ஒரு நியர் அபவுட் வந்து ஸ்டாக் ப்ரைஸ்லையுமே ஒரு நல்ல பெட்டரான ரேலி வந்து கிடச்சிருக்கு. அதுவுமே இங்கே நல்ல கிளியராகவே பார்க்க முடியுது. அண்ட் ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் இருந்துச்சு. ரெசிஸ்டன்ட் லைனையும் பிரேக் அவுட் பண்ணிவிட்டு மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இதுவுமே இங்கே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது ஒரு நியர் அபவுட் 500க்குள்ளே தான் 486ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இம்பார்ட்டண்ட்டாக இந்த விஷயமும் நோட் பண்ணிக்கிங்க. இப்பயுமே ஸ்டாக்கில் வந்து ஒரு near about debt to equity 1.66 இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு நெகட்டிவான ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான். அதனால் அது இங்கே இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ணணும். ROCE return on capital employ இங்கே 11% இருக்குது. ROEயுமே இங்கே 11% இருக்குது. ஸோ ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு டீசெண்டாக ஆவரேஜாக இருக்கிறதால நம்மளோட டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. குவார்டர்லி ரிசல்ட்டை பார்த்தாலும் இங்கேயுமே நல்ல பெட்டரான இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கலாம். சேல்ஸு கரண்ட் ஜூன் குவார்ட்டரில் 17,000 க்ரோர் சேல்ஸ் இருந்துச்சு. ஆனால் இதே லாஸ்ட் ஜூன் குவார்ட்டரில் 15,000 க்ரோர் தான் சேல்ஸ் இருந்துச்சு. ஏன்னா இதே ப்ரீவியஸ் நம்ம குவார்ட்டரோட கம்பேரிசன் பண்ணுற மாதிரினாலும் இங்கேயுமே 15,000 க்ரோர் தான் சேல்ஸ் இருக்குது. அதனால் ஸோ சொல்லவே தேவையில்லை, இங்கே சேல்ஸ் நல்ல பெட்டராகவே இங்கே க்ரோ ஆயிருக்கு. அதே போல் நம்ம இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்துச்சுன்னா இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இப்போ கரண்ட்டாக இருக்கிற குவார்ட்டரில் 1800 crore sorry 1100 crores plus இருக்குது. ஏன்னா அதே வந்து லாஸ்ட் குவார்ட்டரில் 1000 க்ரோர் தான் இருந்திருக்கு. ஏன்னா அதே வந்து ப்ரீவியஸ் லாஸ்ட் இயர் குவார்ட்டரில் 1141 க்ரோர் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் இங்கேயுமே 2 குவார்ட்டரோட பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் கம்பேரிசனில் ஸோ நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே கண்டினியூவாக க்ரோ ஆயிருக்கிறது நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். அதே போல் நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் பாருங்கள், இதுவுமே ஒரு நல்ல பெட்டராகவே தான் இருக்குது. சேல்ஸ் கண்டினியூவாக எவ்ரி இயர் இங்கே க்ரோ ஆயிருக்கு. இதே வந்து ஒரு நியர் அபவுட் இப்போ ட்ரில்லிங் 12 மந்த்தில் ஒரு ஆல் டைம் ஹையில் 63,000 கோடி நல்ல பெட்டரான சேல்ஸ் இருக்குது. அதே போல் நம்ம நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அரௌண்ட் வந்து இதுவுமே ஒரு நியர் அபவுட் ஆல் டைம் ஹையில் 4,300 கோடி ஒரு நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே அதுவும் எவ்ரி இயர் கண்டினியூவாக இங்கே க்ரோ பண்ணிக்கிட்டே இருக்கிறதுமே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இது வெறும் ஜஸ்ட்டு நெட் ப்ராஃபிட்டை மட்டும் சொல்லலை, அண்ட் சேம் டைம் சேல்ஸுமே இங்கே கண்டினியூவாக க்ரோ ஆயிருக்கு. அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே விசிபிள் ஆகுது. அண்ட் நம்ம இன்வெஸ்டர் செக்ஷனில் போச்சுன்னா இன்வெஸ்டர் செக்ஷன்லையுமே இங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். பப்ளிக் கிட்டே இங்கே வெறும் ஜஸ்ட்டு 27% மட்டும்தான் ஸ்டேக்ஸ் இருக்குது. மீதி இருக்கிற எல்லா ஸ்டேக்ஸுமே இங்கே பிக் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான் இந்த ஸ்டாக்கை நம்ம எப்பயுமே பை பண்ணுறதுக்கு. ஸோ டெக்னிக்கல்ஸ்லையுமே நம்ம இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு ஆல் டைம் ஹையில் நல்ல பெட்டரான ரேலி தந்து தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் மார்க்கெட்லேயுமே நல்ல பெட்டரான இங்கே ஆர்டர் புக் இங்கே நியூஸுமே வந்திருக்கு. அண்ட் இதுவுமே ஒரு நல்ல கன்ஃபர்மேஷன் நியூஸ்னு கூட சொல்லலாம். அதனால் இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே வரப்போகிற அப்கமிங் டேஸில் நல்ல பெட்டரான ரேலி தரத்துக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேருந்துமே ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நான் பண்ணுற இன்டெப்த் அனாலிசிஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்களுமே என்னுடைய யூடியூப் கம்யூனிட்டி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் நல்ல அதிகமான பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாத்தையுமே பார்க்கலாம். வெறும் ஜஸ்ட் இங்கே 1 மந்த் நீங்கள் ட்ரையல் பண்ணி பாருங்கள், டெஃபினட்டாக உங்களுக்கு பெட்டரான ரிசல்ட் பார்க்க முடியும். இந்த வீடியோ இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா தட்டி விட்டுருங்க. இந்த 3 பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.